பிஎன்சி நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய நாளும் கோளும் நிகழ்ச்சியில இன்னைக்கு ராசிபலன் பஞ்சாங்கம் யாருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் நாள், டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை, ஏகாதசி திதி இரவு ஏழு மணி ஒரு நிமிடம் வரை, அதன் பின் துவாதசி திதி. ரேவதி நட்சத்திரம் இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் வரை, அதன் பின் அஸ்வினி நட்சத்திரம். கைசிக ஏகாதசி தினமான இன்றைய தினத்தில் மேசம் முதல் meenam வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திரன் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் வீடான விரயஸ்தானத்துல பயணம் செய்யறதால நீங்க பணத்தை கவனமா பாத்துக்கணும். வீண் விரய செலவுகளை தவிர்த்துடுங்க. யாரையும் பகச்சிக்காதீங்க. உங்களால முடிஞ்ச வேலைகளை மட்டும் செய்யுங்க. முடியாத வேலைகளை செய்ய சொல்லி யாரையும் வற்புறுத்தாதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு காரிய தடைகள் விலக போகுது. வேலை செய்யற இடத்துல ஈக பிரச்சனையை தவிர்த்துடுங்க. தொழில் வியாபாரத்துல இன்னைக்கு மந்த நிலை நீங்கி உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, இன்னைக்கு உங்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளா இருக்கு. குடும்பத்தாரோட ஆதரவு பெருகும். வரவு செலவு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறத தவிர்த்துடுங்க. வெளி வட்டார தொடர்புகள் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கி பொறுப்புகள் கூடும். சிலருக்கு ப்ரமோஷனும் தேடி வரும். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு மனக்கவலைகள் நீங்க போகுது. உங்களுடைய சாதுரியமான பேச்சு தான் காரிய வெற்றிக்கு உதவ போகுது. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. வேலை செய்யற இடத்துல அலைச்சல் இருந்தாலும் கடைசியில வெற்றி உங்களுக்கு தான் கிடைக்கும். பாராட்டுகளும் கிடைக்கும். மனக்குழப்பம் இன்னைக்கு உங்களுக்கு நீங்க போகுது. சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்க போறீங்க. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இன்னைக்கு அதிகரிக்க போகுது. நண்பர்கள் நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. பாகியஸ்தானத்துல பயணம் செய்ய சந்திரன் உங்களுக்கு நிறைய பாகியங்களை தரப்போறாரு. உங்களோட பண தேவைகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை நீங்க போகுது. லாபங்கள் நிறைந்த நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரங்களுக்கு குடும்பத்துல உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். புதிய கோணத்துல சிந்திப்பீங்க. அந்த சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்ல விதமா முடியும். காரிய தடைகள் நீங்க போது. வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. இருந்தாலும் சந்திராசிரமம் நீடிக்கிறதுனால பண விஷயத்துல கவனமா இருங்க. உறவினர்கள்ட்ட பேசுறப்ப நிதானமாகவும் பேசுங்க. புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரங்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப நல்ல நாளா இருக்கு. காரணம், சந்திரன் உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டுல பயணம் செய்யறாரு. சந்தோஷமும் நிம்மதியும் நிறைந்த நாளா இருக்கு. சோம்பல்கள் விலகி சுறுசுறுப்பு அதிகரிக்கும். குடும்பத்துல சுற்றத்தாரோட ஆதரவு கிடைக்கும். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல சந்திராஷ்டமம் வரப்போறதால அதுக்கு மேல நீங்க புதிய எந்த வேலையும் தொடங்காதீங்க. பண விஷயத்துல கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. வியாபாரத்துல சாதிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலா ராசிக்காரங்களே, நீங்க திட்டமிட்ட காரியங்கள் இன்னைக்கு சிறப்பா முடிய போகுது. காரணம், இன்னைக்கு சந்திரன் உங்க ராசிக்கு சாதகமான வீட்டுல பயணம் செய்யறாரு. சனி பகவானும் உங்களுக்கு சாதகமா இருக்காரு. வீண் சண்டை சச்சரவுகளை தவிர்த்துடுங்க. வேலை செய்யற இடத்துல எதையும் எடுத்தே கவித்தேன்னு செய்யாதீங்க. நிதானமா செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் வந்து போகும். விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டிய நாள். மருத்துவ செலவுகள் வந்துடும். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திரன் உங்களுக்கு சாதகமான வீட்டுல பயணம் செய்யறாரு. பூர்வ புண்ணிய அனுகூலங்கள் கிடைக்கும். பிள்ளைகளால நன்மைகள் உண்டாகும். வேலை செய்யற இடத்துல விட்டு கொடுத்து செல்லுங்க. தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்த்துடுங்க. குடும்பமானாலும் சரி, வேலை செய்யற இடமானாலும் சரி, விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போறதில்ல. இன்னைக்கு உங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரப்போகுது. அலுவலகத்துல உயர் அதிகாரியோட ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, இன்னைக்கு நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. அடிக்கடி மறைவு தொல்லை இருந்தாலும் அதெல்லாம் நீங்க கவனமா பாத்துக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டிய நாள். யாரை நம்பியும் நீங்க முழுசா நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. இல்லைன்னா உங்களுக்கு வேலைக்கே வெட்டு வச்சிருவாங்க. நல்ல தகவல் இன்னைக்கு உங்க தேடி வரப்போகுது. தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரப்போகுது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, இன்னைக்கு குடும்பத்துல சுகமும் சந்தோஷமும் நிறைந்த நாளா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு வித புரிதல் இருக்கும். பிரியமானவர்களோட நேசத்தையும் நீங்க இன்னைக்கு பெற்றுவீங்க. உயர் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். உடன் பிறந்தவங்க வீட்டு விசேஷத்துல நீங்க பங்கேற்பீங்க. பாராட்டுகளும் நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு குழப்பமான நிலை நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. யார்கிட்டையும் கோபத்தை வெளிக்காட்டாதீங்க. நிதானமா பேசுங்க. இன்னைக்கு உடல் சோர்வு நீங்கி உற்சாகம் அதிகரிக்க போகுது. பயணங்களால உங்களுக்கு அனுகூலமான திடீர் திருப்பங்கள் ஏற்பட போகுது. வேலை செய்யற இடத்துல இன்னைக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் தேடி வந்து பாராட்டுவாங்க. தொழில் வியாபாரம் செழிப்படையும். நல்ல நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரங்களே, இன்னைக்கு பொது காரியங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். அரசியல் செல்வாக்கு கூடும். விஐபிகள் அறிமுகம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக போகுது. மனதுல ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்க போகுது. பண தேவைகள் பூர்த்தியாகும். நீண்ட நாளாக வராம இருந்த பணம் வீடு தேடி வரப்போகுது. வாகன பயணங்கள்ல கவனமா இருங்க. தொழில் வியாபாரத்துல இன்னைக்கு செய்யக்கூடிய முதலீடுகள்ல இரட்டிப்பு லாபம் கிடைக்க போகுது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதே போல மற்றொரு ராசி பலன் நிகழ்ச்சியில நாளைய தினம் பார்க்கலாம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.